எரேமியா பன்னெண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசிப்போம். எரேமியா பன்னெண்டு அஞ்சாம் அதி அஞ்சாம் வசனத்தை.
நீ காலாட்களோடே ஓடும்போதே உன்னை இளைக்கப் பண்ணினார்களே, ஆனால் குதிரைகளோடே எப்படி சேர்ந்து ஓடுவாய்? சமாதானமுள்ள தேசத்திலே தேசத்திலேயே நீ அடைக்கலம் தேடினால் யோர்தான் பிரவாகித்து வரும்போது நீ என்ன செய்வாய்?
நம் கண்களை மூடி ஜெபிப்போம். அந்த வசனத்துக்காக காத்திருப்போம். அப்பா இயேசுவே ஸ்தோத்திரிக்கிற தகப்பனே, இந்த வசனத்தை கொண்டு ராஜா நீர் என்ன பேச சித்தம் வைத்துள்ளீர். தேவனாகிய கர்த்தர் என்னை மறைத்து முற்றுமாய் என் நாவோடு நீர் இருந்து தகப்பனே நீர் பேசுவீராக தகப்பனே. அப்பா எங்க இருதயத்தின் நினைவுகளை நீர் அறிந்திருக்கிறீங்க தகப்பனே. எங்களோடு பேசும் தெய்வமாய் எப்பொழுதும் இருக்கிற கிருபைக்காக நன்றி ராஜா. நீ பேச போற கிருபைக்காக நன்றி தகப்பனே. இங்க இருக்கிற ஒவ்வொருவருக்கும் தகப்பனே அவர்களின் ஆத்துமா புஷ்டி அடைவும், சோர்வுகள் நீங்கவும் பலனடையவும் நீர் உதவி செய்வீராக. பொறுப்பெடுத்து வழிநடத்துங்க இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமென். நீ காலாட்களோடே ஓடும் பொழுதே உன்னை இளைக்க பண்ணினீர்களானால் குதிரைகளோடே எப்படி சேர்ந்து ஓடுவாய்? ஹல்லேலூயா. இந்த காலாட்களோடே அப்படின்னா என்னன்னாக்கா போர் செய்வாங்க. அந்த காலத்துல போர் ராஜாக்கள் வந்து போர் செய்வாங்க. அப்போ நாலு விதமான படைகள் இருக்கு. ஃபர்ஸ்ட் படை பார்த்தீங்கன்னா காலாட்கள். மனிதர்கள் கவசம் போட்டு அவங்க நடந்து அவங்க காலால் நடந்து சென்று என்ன செய்வாங்க, போருக்கு போறது ஃபர்ஸ்ட் லைனாக அந்த படை. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா குதிரை படை. மூணாவது படை பார்த்தீங்கன்னா தேர் படை. நாலாவது படை யானை படை. ஆனா இங்க என்ன சொல்றாரு எரேமியா வந்து ஒரு கேள்வி கேட்கும் போது கர்த்தர் இறங்கி வந்து எரேமியாவுக்கு ஒரு பதில் சொல்றாரு. நீ காலாட்களோட ஓடும் பொழுதே என்ன செஞ்சிட்ட, சோர்ந்து போயிட்டனா பின்னாடி என்ன இருக்கு, குதிரை இருக்கு, அதை நீ எப்படி சமாளிப்ப, அது கூட சேர்ந்து எப்படி ஓடுவ அப்படின்ட்டு என்ன செய்யறாரு கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. எரேமியா சோர்ந்து போன எரேமியா கிட்ட என்ன செய்யறாரு கர்த்தர் பேசுகிறார். ஊழியத்தின் பாதையில் அவர் என்ன செய்யறாரு, நம்ம எல்லாருமே என்ன செய்யறோம், ஒரு சில இடங்களில ஊழியத்தின் காரியங்களா இருந்தாலும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கையா இருந்தாலும் சரி, நம்ம சில மனிதர்களால என்ன செய்யறோம், சோர்ந்து போகப்படுகிறோம். ஊழியத்துல நீ பார்க்க வேண்டியது இன்னும் அநேகமா இருக்கு, நிறைய காரியங்களா இருக்கு. உன் வாழ்க்கையில நீ இன்னும் பார்க்க வேண்டியது நிறைய இருக்கு. நீ இந்த காரியத்துக்கே, இந்த சோறு, இந்த இந்த பேச்சுக்கே, இந்த ஒரு இந்த ஒரு காரியத்திற்கே நீ என்ன செய்யற, சோர்ந்து போயிட்டனா, இந்த மனுஷன் கூட போர் போடும் போதே, மனுஷர்களோடு நடக்கும் பொழுதே நீ சோர்ந்து போயிட்டனா, பின்னாடி நடக்க போற இருக்கிற குதிரை படையை நீ எப்படி தாண்டுவ, குதிரை கூட நீ எப்படி ஓடுவாய் அப்படின்ட்டு என்ன செய்யறது, சேர்ந்து ஓடுவாய் என்று கர்த்தர் கேட்கிறார். ஹல்லேலூயா. நம்ம மனுஷங்களோட என்ன செய்ய முடியல, நம்மளால ஜெயிக்க முடியல. ஊழியத்தின் பாதையில ஜெயிக்க வேண்டியது அநேகம் ஆயிரமா இருக்கிறது. ஆனா அந்த மனுஷங்களையும் நம்மளால என்ன செய்ய முடியல, ஜெயிக்க முடியலன்னா அடுத்து வருகிறதான குதிரைகளை நீ எப்படி சேர்ந்து ஓடுவ, எப்படி ஜெயிப்ப என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா.
இப்போ குதிரை பார்த்தீங்கன்னா அதோடைய பலன் காலாட்கள் மனுஷனோட நம்மளால ஓட முடியல. அந்த குதிரையோட பலன் எப்படி இருக்கும்னா மனுஷனை விட பத்து பதினைந்து மடங்கு அது என்ன செய்யுது, அதிகமா ஓடும், விவேகமா இருக்கும், திடகாத்திரமா இருக்கும். அதோடைய வடிவமைப்பு எப்படி இருக்கும், பார்க்கவே ஒரு மேன்மையான வடிவமைப்பா இருக்கும். அது ஓட்டத்தை என்ன செய்யும், ஸ்பீடா ஓடும். அதுக்கு ஈக்குவல் கொடுத்து நம்ம ஓடணும்னா நம்ம என்ன செய்யக்கூடாது, மனுஷன் கூட ஓடும் போதே சோர்ந்து போயிடக்கூடாது. ஹல்லேலூயா. நம்மளுக்கு பலன் கொடுக்குற, சோர்வை நீக்கி போடுகிற தேவன் நம்ம கூட என்ன செய்யறாரு, இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்ம பின்னாடி வர குதிரை கூட ஓடணும்.
அல்லேலூயா.
மனுஷங்களை நம்பி நம்ம மனுஷங்களோட பேச்சுகளை கவனிக்க கூடாது. மனுஷங்களை செய்கிற அவதூறான காரியங்களை நம்ம என்ன செய்யக்கூடாது, எடுத்துக்கொண்டு அதை அதை நினைச்சு அதை நினைச்சு நினைச்சு நம்ம என்ன செய்யக்கூடாது, சோர்ந்து போய் அமரக்கூடாது. நம்ம எப்பொழுதும் தேவனுக்கு காத்திருக்கிறவர்களா இருந்தால் தான் புது பலன் அடைய முடியும். கர்த்தர் வந்து குதிரையோடு ஓட நம்மளை ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறாரு. நம்ம என்ன செய்யறோம், மனுஷனோட ஓட்டத்துக்கே சோர்ந்து போயிடும். அடுத்து அடுத்தது அடுத்த லைன் வாசிப்போம்.
உன் சகோதரரும் உன் தகப்பன் வம்சத்தாரும்
அ- அஞ்சாவது வசனத்திலே செகண்ட் ஹாஃப் வாசிப்போம்.
குதிரைகள்.
சமாதானமுள்ள தேசத்திலேயே நீ அடைக்கலம் தேடினால் நீ அடைக்கலம் தேடினால் யோர்தான் பிரவாகித்து வரும்போது
சமாதானம் உள்ள தேசத்திலே அடைக்கலம் தேடினால் யோர்தான் பிரவாகித்து வரும்பொழுது நீ என்ன செய்வாய்?
நீ என்ன செய்வாய்?
ஹல்லேலூயா. பாதுகாப்பான இடங்களிலே நீ சோர்ந்து போனால் ஆபத்தான இடத்துல போய் நீ என்ன பண்ணுவ? நல்லா இருக்கிற இடத்துல நீ என்ன செய்யற, சோர்ந்து போயிரு. ஐயோ இது இப்படி ஆகுமோ அப்படி ஆகுமோன்ட்டு என்ன செய்யறோம், சோர்ந்து போயிட்டோம்னா ஆபத்தான இடங்களுக்கு போய் நம்ம ஊழியம் செய்ய போறோம். ஆபத்தான இடங்களில போய் நம்ம வசிக்க போறோம். ஆபத்தான இடங்கள்ல போய் கர்த்தருடைய வார்த்தையை நம்ம வெளிப்படுத்த போறோம். அப்போ நீ என்ன செய்வ? யோர்தான் ஆற்றங்கரையில் வளர்ந்திருக்கிற முட்புதர்களின் மத்தியில போய் நம்ம என்ன செய்ய போறோம், ஊழியம் செய்ய போறோம். முள்ளு போல குத்துற மனுஷங்கிட்ட போயிட்டு நம்ம என்ன செய்ய போறோம், ஊழியத்தை செய்ய போறோம். முள்ளு போல பேசுற மனுஷங்கிட்ட நம்ம என்ன செய்ய போறோம், காரியங்களை செயல்படுத்த போறோம். அங்க போய் நீ என்ன செய்வ? இந்த மனுஷர்களுக்கு என்ன செய்யக்கூடாது, சோர்ந்து போகக்கூடாது அப்படின்ட்டு என்ன செய்வார் கர்த்தர் மீண்டும் மீண்டுமாக சொல்லி கொண்டிருக்கிறார். ஊழியம் செய்யறோம்னா நம்ம ஆப்போசிட்ல இருக்கவங்க உண்மையா நம்ம அந்த வார்த்தைக்கு கீழ்ப அந்த ஒரு விலகி போகும்போதோ எந்த ஒரு காரியம் செய்யும் போதோ ஊழியக்காரங்க என்ன செய்வாங்க, சோர்ந்து போயிடுவாங்க. அது போல நம்ம என்ன செய்யக்கூடாது, சோர்ந்து போகக்கூடாது. அவர்கள் வார்த்தைகளுக்கு நம்ம சோர்ந்து போகாம செவி கொடுக்காம கர்த்தருக்காக காத்திருந்து குதிரைகளோடு ஓட நம்ம சேர்ந்து ஓட என்ன செய்யணும், ஆயத்தமாக்கப்படணும். ஏசாயா நாற்பது இருபத்தி எட்டு வாசிப்போம். ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தை வாசிப்போம்.
பூமியின் கடையாந்தரங்களை சிருஷ்டித்த கர்த்தராகிய அநாதி தேவன் சோர்ந்து போவதுமில்லை, இளைப்பா இளைப்படைவதும் இல்லை.
ஹல்லேலூயா. பூமியின் கடையாந்தரங்களை சிருஷ்டித்த கர்த்தராகிய அனாதி தேவன் அவர் சோர்ந்து போவதும் இல்லை, இளைப்படைவதும் இல்லை.
கர்த்தராகிய அநாதி தேவன் சோர்ந்து போவதும் இல்லை, இளைப்படைவதும் இல்லை.
அவர் எங்க சோர்ந்து போனாரு? ஒரு இடத்துலயே சோர்ந்து போல. மனுஷனாய் பிறந்து ஊழியத்துல செய்யும் பொழுது எவ்வளோ அவமானங்கள், எவ்வளோ நிந்தைகள், அவருடைய சொந்த ஜனங்களே அவர் என்ன செய்யல, ஏற்றுக்கொள்ளல. இயேசு கிறிஸ்துவ சொந்த ஜனங்களே என்ன செய்யல, ஏற்றுக்கொள்ளல. தன்னுடைய சகோதர சகோதரிகள் அவர்களை ஏற்றுக்கொள்ளல. ஆனாலும் அவர் என்ன செய்யல, சோர்ந்து போகாம இளைப்படையாம அவருக்குண்டான ஓட்டத்துல அவருக்குண்டான பயணத்துல அவர் ஜெயமா என்ன செஞ்சாரு, சோர்வடையாமல் செய்து முடித்தார். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
நம்முடைய பாவங்களுக்காக மரிக்கப்பட்டு உயிர் தெழுந்தார். அவர் என்ன செய்யல, சோர்ந்தே போல. சோர்ந்து போயிருந்தா அந்த மூன்று வருஷத்துக்குள்ள அந்த ஊழியத்துல ஜெயமா அவரை முடிச்சிருக்க முடியாது, அற்புதங்களை செஞ்சிருக்க முடியாது. சோர்ந்து போய் ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டு இருந்துட்டாருன்னா அவருடைய காரியங்கள் அவர் யார் பண்ண முடியும்? அவருக்கு அடுத்தது யாருமே கிடையாது. அந்த மாதிரி ஒரு அற்புதங்களையும் ஒரு உயிர் தெழுதல் செய்கிறதான அதிசயத்தையும் அவரை தவிர, நம்மளை பாவங்களை மன்னிக்க சிலுவையில தொங்க அவரை தவிர வேற யாரும் கிடையாது. அவரும் மனுஷனாதான் என்ன செஞ்சாரு, இந்த பூமிக்கு வந்தார். அவர் மனுஷனா தான் இருந்தார், தெய்வமா இல்லை. எல்லாவற்றையும் சகிச்சுக்கிட்டு போறதுக்கு அவர் மனுஷனா இருந்துதான் சகித்து சோர்வடை சோர்வடையாமல் இளைப்படையாமல் அவர் என்ன செஞ்சாரு, ஒவ்வொரு காரியங்களையும் செய்து கொண்டே இருந்தாரு. நம்மளை எல்லாவற்றையும் சிருஷ்டித்த தேவன் சோர்வடையாமல் இருக்கிறது போல அவரை பின்பற்றுகிற நாம எப்படி இருக்கணும், சோர்வடையவும் கூடாது, இளைப்படையவும் கூடாது. சோர்ந்து போகாமல் அவரோடு கூட நம்ம என்ன செய்யணும், ஓடிக்கொண்டே இருக்கணும். இயேசு கிறிஸ்துவை நம்ம பின்பற்றணும்னா அவரை போலவே நாமளும் இருக்கணும். இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை வாசிப்போம்.
சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்தமில்லா சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார்.
பலன் கொடுத்து, ஆமென். சோர்ந்து போகிறவர்களுக்கு அவர் பலன் கொடுக்கிற தேவனா இருக்கிறார். அவரும் சோர்ந்து போவதில்லை. நம்ம சோர்ந்து போனால் என்ன செய்யறாரு, பலன் கொடுக்கிறாரு. சத்துவம் இல்லைன்னா சத்துவத்தை கொடுக்க அவர் வல்லவரா இருக்கிறாரு. முப்பதாவது வசனத்தை வாசிப்போம்.
இளைஞர் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபரும் இடறி விழுவார்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகை போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர். இளைஞர் கூட என்ன செய்யலாம், வாலிபர் கூட சோர்வடைந்து இளைப்படைந்து போகலாம், இடறி போகலாம். ஆனா கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளை போல சட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போவார்கள். ஹல ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அவர் என்ன செய்யறாரு, நம்ம கர்த்தருக்கு காத்திருக்கணும். காத்திருக்கும் பொழுது அவர் புது பலனை கர்த்தர் கண்டிப்பா நம்மளுக்காக என்ன செய்வாரு, கட்டளையிடுவார். நம்ம எல்லா காரியங்களையும் கண்டு சோர்ந்து சோர்ந்து போவோமானால், இந்த காரியங்கள் நம்ம செய்யல, இந்த நாள்ல ஜெபிக்கல, நம்ம இவ்வளோ சோர்வா இருக்கிறோம்ட்டு அதையே நினைச்சு நினைச்சு நம்ம சோர்ந்து போய் உட்காருவோமானால் அடுத்தடுத்த காரியங்கள் நம்ம வாழ்க்கையில செய்ய முடியாது.
சோர்ந்து போகிறவருக்கு அவர் பலன் கொடுக்குறாரு. அதுக்காக நம்ம என்ன செய்யணும்? கர்த்தரிடத்துல காத்திருக்கணும். நம்ம சோர்ந்து போயிட்டோம், நம்மளால இனிமே எதுவும் செய்ய முடியாது, ஊழியத்தின் பாதையில அடுத்தபடி போக முடியாது, தனிப்பட்ட வாழ்க்கையில அடுத்தபடி போக முடியாதுன்ட்டு நம்ம சோர்ந்து போயிட்டோம், மன தளர்ந்து போயிட்டோம்னாக்கா அடுத்தடுத்த காரியங்களை நம்ம ஜெயம் எடுக்கவே முடியாது. நம்ம கர்த்தருக்கென்று காத்திருந்து நம்மை அவருக்கென்று ஒப்பு கொடுப்போமானால் புது பலன் அடைந்து கழுகுகளை போல சட்டைகளை விரித்து எழும்புவார்கள். ஹல்லேலூயா. நம்ம எழும்புவோம், கர்த்தருக்காக எழும்புவோம். கழுகு எப்படி வயது முதிர்ந்து போய் சோர்வுற்று அது ஒண்ணுமே பலன் இல்லாத பொழுது யாருக்கும் தெரியாத உயரமான இடத்துல, யாரும் எட்டாத இடத்துல போய் அது என்ன செஞ்சிருமா? உட்காந்துருமா. உட்காந்துட்டு அவருடைய இறகுகள் எல்லாவற்றையும் எடுத்து அதை என்ன செய்யுமா? பிச்சு போட்டுருமா. அதுவே அதுவே பிச்சு போட்டுட்டு அது பார்க்கவே அகோரமா இருக்குமா. ஹல்லேலூயா. அது போய் அகோரமா இருந்து அதுகிட்ட ஒண்ணுமே இருக்காது, வெறும் செதை மட்டும்தான் என்ன செய்யும் இருக்கும். ஃபுல்லா உரிக்கப்பட்ட நிலைமையில அது போய் அமைதியா என்ன செய்யுமா? காத்திருக்குமா. காத்திருக்கும் பொழுது அது என்ன செய்யும்? ரெக்கைகள் முளைக்கும். அந்த ரெக்கைகள் முளைக்கும் பொழுது அது முதிர்ந்த வயதானாலும் சரி அது ஒரு புது பலனை அடைகிறது. ஹல்லேலூயா. அது காத்திருக்குது. போயிட்டு அந்த சிறகுகள் வ-, வளர்ற வரைக்கும் அந்த உயரமான பகுதியில போயிட்டு காத்திருக்கும் பொழுது சிறகுகள் புதிதாக வந்த பிறகு அது இன்னும் உயர பறக்கும்படியான ஒரு பலனை அது அடைகிறது. அது போல நம்ம இன்னும் எழும்பணும்னா நம்மளும் காத்திருக்கணும். கர்த்தருக்காக என்ன செய்யணும்? காத்திருக்கும் பொழுது புது பலன் அடைந்து கழுகுகளை போல உயர பறக்குகிறவர்களாய் மாறுவோம். ஹல்லேலூயா. அடுத்த வசனத்தை பார்த்தீங்கன்னா இது போலதான் ஆஹ், பைபிள்ல பழைய ஏற்பாடு பகுதியில ஒரு தீர்க்கதரிசி என்ன செய்றாரு? சோர்வுக்குள்ளாக மாற்றாரு. அந்த நேரத்துல கர்த்தருடைய பலன் அவரை எப்படி தேற்றி மீண்டுமாய் ஊழியத்தில் எடுத்து பார்ப்போம். ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பது இரண்டாம் வசனத்தை வாசிப்போம்.
அப்பொழுது யேசபேல் எலியாவினிடத்தில் ஆள் அனுப்பி, அவர்களில் ஒவ்வொருவனுடைய பிராண பிராணனுக்கு செய்யப்பட்டது போல நான் நாளை இந்நேரத்தில் உன் பிராணனுக்கு செய்யாதே போனால் தேவர்கள் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர்கள் என்று சொல்லச் சொன்னாள்.
இந்த யேசபேல் என்ற ஒரு கேரக்டர் வந்து ரொம்ப மோசமானது. அது என்ன செய்யுது? இப்போ எலியாவை கொல்றதுக்காக, அந்த பிராணனை வாங்குறதுக்காக வகை தேடிக்கொண்டு நாளை தினத்துல என்ன செய்வேன் நானு, இவனை நான் கொன்னுடுவேன் அப்படின்ட்டு அந்த ஏ-, யேசபேல் என்ன செய்யுது? ஒரு வாக்குறுதி எடுக்குது. ஆனா அது தேவனுக்கு முன்பாக அந்த வாக்குறுதியெல்லாம் நிலைக்க முடியுமா? தேவனுடைய மனுஷனுக்கு முன்பாக. அடுத்த வசனத்தை வாசிப்போம்.
அவனுக்கு அது தெரிந்தபோது
அவனுக்கு அது தெரிந்தபோது, எழுந்து தன் பிராணனைக் காக்க யூதாவைச் சேர்ந்த பெயெர்செபாவுக்குப் புறப்பட்டுப்போய் தன் வேலைக்காரனை அங்கே நிறுத்திவிட்டான்.
இப்போ இவருக்குள்ளாக ஒரு பயம் வந்துடுச்சு. நம்ம பிராணன் என்ன செய்ய போகுது, வாங்க வகை தேடி கொண்டிருக்கிறாங்க, நம்ம சாக போறோம்னு தெரிஞ்ச உடனே, சாகிறதுக்கு ஆள் அனுப்பியிருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே அவர் என்ன செய்யறாரு, தன் பிராணனை காத்து கொள்வதற்காக பயந்து ஒரு சோர்வுற்ற நிலைமையில எழுந்து என்ன செய்யறாரு, ஓடுறாரு. தன் உயிரை காப்பாத்துறதுக்காக எழுந்து பெயெர்செபாவுக்கு தன் வேலைக்காரனை கூட்டி கொண்டு என்ன செய்யறாரு, போறாரு. அடுத்த வசனத்தை வாசிப்போம்.
அவன் வனாந்திரத்தில் ஒரு நாள் பிரயாணம் போய் ஒரு சூரைச் செடியின் கீழ் உட்கார்ந்து தான் சாகவேண்டும் என்று கோரி, போதும் கர்த்தாவே, என் என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களைப் பார்க்கிலும் நல்லவன் அல்ல என்று சொல்லி ஒரு சூரைச் செடியின் கீழ் படுத்துக்கொண்டு கொண்டு நித்திரை பண்ணினான்.
போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் அல்ல என்று சொல்லி நித்திரை பண்ணினான். சோர்ந்து போயிட்டான்.
அப்பொழுது.
எப்போ நித்திரை வரும்? நம்ம ரொம்ப சோர்வாயிட்டோம், ரொம்ப ஒரு காரியத்தை குறித்து சோர்ந்து போயிட்டோன்றப்போ அழுது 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 இல்லை அதுக்காக கவலைப்பட்டு கவலைப்பட்டு என்ன செய்வோம், கடைசியில தூங்கிடுவோம். அது போலதான் இந்த எலியா பார்த்தீங்கன்னா இந்த காரியத்தை குறித்து சோர்ந்து போய் சோர்ந்து போய் நான் என்ன செய்கிறேன், என்னை சாகடிச்சிருங்க, என் பிராணனை நீங்கள் எடுத்துங்க, என் பிதாக்கள் நல்லவன் கிடையாது, நான் சாகிறதே நல்லது அப்படின்ட்டு கர்த்தரிடத்துல முறையிடும்படியான ஒரு சோர்வு அவருக்குள்ளாக வந்துருச்சு. ஹல்லேலூயா. கர்த்தரால முடியாது ஒண்ணுமே இல்லை. பா இந்த இந்த காரியம் எனக்கு நேரிடாமல் பார்த்து கொள்ளுங்கன்னா அவர் பார்த்து கொள்ள வல்லவராக இருக்கிறாரு. ஆனா ஒரு சோர்வின் நிமித்தமாக என்னை நீங்க எடுத்துக்கொள்ளுங்கன்ட்டு என்ன செய்யறாரு, ஜெபிக்கிறார். அப்படியாப்பட்ட ஒரு தீர்க்கதரிசி அவர் என்ன செய்யறாரு, சோர்வுக்குள்ளாக மாறுறதுனால அவருடைய ஜபங்கள் எப்படி மாறிடுச்சு, என்னை நீங்க எடுத்துக்குங்க, நான் எதுக்கு வாழணும், நான் ஒன்றும் அவ்வளோ நல்லவன் கிடையாதுன்ட்டு அப்படியாக அவருடைய வார்த்தைகளும் அவருடைய ஜபங்களும் மாறிவிட்டது. ஆனா அவர் ஒன்றும் லேசான ஆள் கிடையாது. எவ்வளோ பெரிய தீர்க்கதரிசி, எவ்வளோ அற்புதங்களை செய்தவர். ஆனாலும் அவருக்கு ஒரு நிந்தனை வரும் பொழுது அந்த நேரத்துல அவருக்கு என்ன செய்கிறது தெரியாமல் சோர்ந்து போய் திகைத்து போய் என்னை எடுத்துக்கொள்ளும் என்று கர்த்தரிடத்துல அவர் மன்றாடி கேட்டு அழுது ஜெபிச்சு நித்திரை பண்ணினார். ஹல்லேலூயா. அப்பொழுது ஒரு தூதன் அவனை தட்டி எழுப்பி, எழுந்திரு, போஜனம் பண்ணு என்றான். ஹல்லேலூயா. ஒரு தூதன் வரான். தூதன் வந்து நீ எழுந்து என்ன செய்ய, போஜனம் பண்ணு. அவர் தூங்குற, அவர் சோர்ந்து போய் தூங்குறத தேவன் பார்த்து தேவ தூதனை அவர் ஆள் அனுப்பி நீ எழுந்து என்ன செய்ய, போஜனம் பண்ணு என்று சொன்னான். அடுத்த வசனத்தை வாசிப்போம். ஆறாம் வசனத்தை வாசிப்போம்.
அவன் விழித்து பார்க்கிற போது, இதோ தழலில் சுடப்பட்ட அடையும் ஒரு பாத்திரத்தில் தண்ணீரும் அவன் தலைமாட்டில் இருந்தது. அப்பொழுது அவன் புசித்து குடித்து திரும்ப படுத்து கொண்டான்.
என்ன செஞ்சிட்டான், சாப்பிட சொன்னாங்க, எழுந்தான், அழுதுட்டு படுத்துட்டு இருந்த ஒரு பலன் இல்லாமல் இருந்தான். தூதன் வந்து சாப்பிட சொன்னது எழுந்து சாப்பிட்டு தழையில சொல்லப்பட்ட அந்த அடையை சாப்பிட்டு தண்ணியை குடிச்சிட்டு மீண்டும் என்ன செய்யறான், படுத்துக்கிறான். ஏன்னா அவன் இன்னும் அந்த சோர்வுக்குள்ளாக தான் இருக்கிறான். இன்னும் அவனுக்குள்ளாக ஒரு பலன் வரலை. இன்னும் அவன் மனசு மரண பீதியில இருக்கு. அந்த மனசு என்ன செய்யுது, நம்ம இறக்க போறோம், அவகிட்ட மாட்டினா அந்த ஒரு யேசபேல் கிட்ட மாட்டினா நம்ம கண்டிப்பா என்ன செய்வோம், இறந்துடுவோம் அப்படின்ற ஒரு உயிருக்கு பயந்து ரொம்ப சோர்வுக்குள்ளாகி போஜனம் பண்ணிட்டு மீண்டுமாக என்ன செய்யறான், தூங்குறான், படுத்துட்டு நித்திரை பண்றான். அடுத்து இரண்டாம் விசை கர்த்தருடைய தூதன், ஏழாவது வசனத்தை வாசிப்போம்.
கர்த்தருடைய தூதன் திரும்ப இரண்டாம் தரம் வந்து அவனை தட்டி எழுப்பி, எழுந்திருந்து போஜனம் பண்ணு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்றான்.
ஹல்லேலூயா. நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம், நீ இதுக்கே சோர்ந்து சோர்ந்து பத்துகிற. அடுத்து உனக்குன்னு நான் வச்சுக்கிற ஊழியத்தின் பாதை என்ன செய்யுது, ரொம்ப தூரமா இருக்குது. அது நீ கடக்கணும்னா என்ன செய்யணும், எழுந்து போஜனம் பண்ணு, நீ எழுந்துரு, நீ போக வேண்டிய தூரம் இன்னும் ரொம்ப தூரம் இருக்குது, வெகு தூரமா இருக்குது. நீ பிரயாணம் பண்ண வேண்டிய காரியங்கள், நீ செய்து முடிக்க வேண்டிய காரியங்கள், உன் ஊழியத்தின் முடிவுல இன்னும் அநேக காரியங்கள் இருக்கு. அதுக்குள்ளாக நீ சோர்ந்து நீ பார்த்துட்டியே, வெகு தூரம் இருக்கு, எழுந்துருன்ட்டு என்ன செய்யறாரு, ஒரு வார்த்தை அவருக்குள்ளாக பேசப்படுகிறது. அடுத்த வசனத்தை வாசிப்போம்.
அப்பொழுது அவன் எழுந்திருந்து புசித்து குடித்து அந்த போஜனத்தின் பலத்தினால் நாற்பது நாள் இரவு பகல் ஓரேப் என்னும் தேவனுடைய பர்வதம் மட்டும் நடந்து போனான்.
அப்பொழுது அவன் எழுந்திருந்து புசித்து குடித்து அந்த போஜனத்தின் பலத்தினால் நாற்பது நாள் இரவு பகல் ஓரேப் என்னும் தேவனுடைய பர்வதம் மட்டும் நடந்து போனான். ஹல்லேலூயா. நாற்பது நாள் ஒரு வேளை சாப்பிட்டு நாற்பது நாள் நடக்க முடியும்னா அது வெறும் சாப்பாடால மட்டும் முடியாது. தேவன் கொடு தேவ தூதன் கொடுத்த அந்த உணவினால் மாத்திரம் முடியாது. கர்த்தர் எலியாவை பலப்படுத்தினார். ஹல்லேலூயா. இந்த இடத்துல பலப்படுத்துறது யாரு?
அல்லேலூயா.
கர்த்தர். தேவ மனுஷனை கர்த்தர் என்ன செய்யறாரு? பலப்படுத்துறாரு. இன்னும் போக வேண்டிய காரியம் ரொம்ப தூரம் இருக்குது. பிரயாணம் பண்ணி நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரமா இருக்கு. நீ இந்த காரியங்களுக்காகவே நீ என்ன செய்யக்கூடாது, சோர்ந்து போய் உன்னுடைய காரியங்களையும் உன்னுடைய எல்லாத்தையும் விட்டுட்டு நீ சோர்ந்து போய் ஒரு மூலையில இருக்கிறது சரி கிடையாதுன்னு சொல்லி தட்டி எழுப்பி உணவு கொடுத்து அவரை பலப்படுத்தி மீண்டுமாக அவருடைய ஊழியத்துல தேவன் இணைத்து வெகு தூரம் பயணம் செய்து அந்த ஊழியத்தை முடிக்க செய்தார். ஹல்லேலூயா. அந்த யேசபேல் என்ன செஞ்சாங்க? கொலை செய்யறதுக்கு வகை தேடினாங்க. ஆனா எலியா என்ன செய்ய முடியல, அவருக்கு சாகிறதே இல்லை. அவர் என்ன செய்யப்பட்டார்? உயிரோடு தேவனோடு எடுத்துக்கொள்ளப்பட்டார். ஹல்லேலூயா. மனுஷன் வந்து கர்த்தருக்கு விரோதமாகவும் தேவ மனுஷனுக்கு விரோதமாக அநேக காரியங்களை செய்தாலும் அது ஒன்றும் என்ன செய்யாது, வாய்க்கவே வாய்க்காது. கர்த்தர் நினைத்தது மாத்திரம்தான் நடக்கும். கர்த்தர் நிர்ணயித்தது மாத்திரம்தான் நடக்கும். சோர்ந்து போவதற்கு அவருக்கு பலன் கொடுப்பார். எலியா ஒன்றும் சும்மா சாதாரண ஆள் கிடையாது. உடனே ஒரு சோர்ந்து போறதுக்கு, சும்மா சின்ன விஷயத்துக்கெல்லாம் சோர்ந்து போறதுக்கு எலியா சாதாரணமாலே கிடையாது. மகா பெரிய தீர்க்கதரிசி. அவர் எவ்வளவு பெரிய ஊழியக்கார், வல்லமையான காரியங்களை செய்தவர். ஆனாலும் அவர் சோர்வுக்குள்ளாக மாறும் பொழுது கர்த்தர் தன்னுடைய தேவ தூதரையும் அவருடைய வார்த்தையும் அனுப்பி அவர் பலப்படுத்தி அவர் குதிரைகளோடு ஓட என்ன செஞ்சிருக்காரு, ஆயத்தப்படுத்திருக்கிறாரு. ஹல்லேலூயா. அவர் ஜெய அவருடைய ஓட்டத்தை அவர் என்ன செஞ்சாரு, ஜெயமாய் முடிக்க கர்த்தர் உதவி செய்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக சோர்வுகளும் பலனற்ற நிலைமைகளும் இருக்கும். நல்ல இடத்துல இருக்கும் பொழுதே நம்ம என்ன செய்யறோம், சோர்ந்து போய் எல்லா காரியங்களுக்கும் இது பண்ணி உம், இளைப்படைந்து போறோம். ஆனா கர்த்தர் இன்னும் நம்ம அநேக காரியங்களை கடந்து போகணும்னு விரும்புறாரு. இன்னும் அநேக இடங்களுக்கு போய் ஊழியங்களை செய்யணும்னு நினைக்கிறாரு. வெகு தூரம் பிரயாணப்பட்டு ஊழியத்தின் பாதையில உயர்வடையணும்னு தேவன் விரும்புறாரு. நம்ம இந்த ஒரு சில காரியங்களுக்காக, எந்த ஒரு காரியங்களுக்காகவோ, தனிப்பட்ட காரியங்களுக்காகவோ, இல்ல கடன் பிரச்சனைகளுக்காகவோ, எந்த ஒரு காரியமா இருந்தாலும் நம்மளை துக்கப்படுத்த முடியாத இருக்கிற ஒவ்வொரு காரியங்கள்ல இருந்து நம்ம சோர்ந்து போகாம காத்திருந்து, கர்த்தருக்கு காத்திருந்து புது பலன் அடைந்து கழுகு போல எழுந்து நின்று அவருக்குண்டான காரியத்தை செய்து முடிக்க நம்ம காத்திருந்து பிரயாசப்படணும். எல்லா விஷயத்துக்கும் நம்ம என்ன செய்யக்கூடாது, சோர்ந்து போகக்கூடாது. இந்த காலாட்களோடு, இந்த மனுஷங்களோடு நம்ம போரிடுவதே பெருசா நினைச்சோன்னா குதிரைகளோடு போரிட முடியாது. நம்முடைய வாழ்க்கை ரொம்ப கடினமான வாழ்க்கை தான். கிறிஸ்துவனின் வாழ்க்கை ரொம்ப கடினமான வாழ்க்கை. அதுவும் ஊழிய செய்கிறவருடைய வாழ்க்கை ரொம்பவே கடினமான வாழ்க்கை. எல்லாவற்றிற்கும் நம்ம எச்சரிக்கையா இருந்து எல்லாவற்றையும் காத்திருந்து ஜெயத்தை பெற்றுக்கொள்ளணும். கர்த்தர் எல்லாவற்றிற்கும் பலன் தருகிறார். பலன் இல்லாததுக்கு பலன் தந்து, சத்துவம் இல்லாததுக்கு சத்துவத்தை தருகிறார். அவர் சோர்ந்து போகிறதும் இல்லை, நம்மளை சிருஷ்டித்த தேவன் சோர்ந்து போகிறதும் இல்லை, இளைப்படைவதும் இல்லை. அதே போல அவரை பின்பற்றுகிற நாம சோர்ந்து போகாமல் இளைப்படையாமல் கர்த்தரிடத்தில் எல்லாவற்றையும் கேட்டு வாங்கி பெற்றுக்கொண்டு காத்திருந்து எல்லா விதமான நன்மையினாலும் கிருபையினாலும் ஆசீர்வாதத்தினாலும் நம்ம என்ன செய்யணும், ஊழியத்தை மென்மேலும் வெகு தூரம் சென்று காரியங்களை வாய்க்க செய்யணும். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மளோடு கூட இருப்பார். நம்ம யாவரும் எழுந்து நின்று கண்களை மூடி ஜெபிப்போம்.